இந்த ஹேர் டையை மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதுங்க. உங்கள் டோட்டல் வெள்ளை முடியும் நல்லா கருமையாக மாறிடும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டையை மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணலாம் போதும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு எந்த விதமான அலர்ஜியும் உண்டு பண்ணாத ஹேர் டை இது. நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமாக அலர்ஜிகள் வருது. அவங்கெல்லாம் இந்த ஹேர் டையை தாராளமாக அப்ளை பண்ணலாம். நமக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் பண்ணாது. கண்ணை மூடிட்டு இந்த ஹேர் டை நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறது. வாங்க, இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான செம்பருத்தி இலைகளாக எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இலைகளாக மட்டும் நம்ம கிள்ளி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன இலைகளாக இருக்கிறதுனால ஒரு 10 இலைகள் பக்கம் நான் எடுத்துக்கிறேன். இந்த குச்சிகள்லாம் இல்லாமல் வெறும் இலைகளை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக நம்ம கிள்ளி உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். முடிஞ்சால் நீங்கள் தண்ணி ஊற்றி கூட நல்லா கசக்கி கூட விட்டுக்கோங்க. நான் கசக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக பிச்சு உள்ளே ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கருஞ்சீரகத்தை ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது கருஞ்சீரகத்தை நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி அந்த பொடியை தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. அடுத்து நாம் ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இரும்பு கடாயிலே இந்த ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா காஃபி பவுடர் தாங்க. எந்த பிராண்டு காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து சன்ரைஸில் 2 ரூபா பேக்கெட்டில் ஒரு பேக்கெட் ஆட் பண்ணிட்டேன். அடுத்து நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க இந்த தண்ணி சேர்த்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா செம்பருத்தி இலையோட, அதையும் உள்ளே ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஊற்றியாச்சு. நம்ம காஃபி பவுடர் சேர்த்துருக்கிறதுனால இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுக்க போகிறோம். இப்போ நம்ம அடுப்பில் வச்சாச்சு. ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுட்டோம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கொதித்து நம்ம ஒரு டம்ளர் ஆட் பண்ணியிருந்தோம் இல்லையா தண்ணி, அது வந்து அரை டம்ளர் வர வரைக்கும் இதை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம கருஞ்சீரகம்லாம் சேர்த்ததுனால காஃபி பவுடர் கருஞ்சீரகம்லாம் சேர்த்துருக்கோம்ல, அதெல்லாம் நல்ல ஒரு கலர் கிடைக்கிது. இன்னும் கூட கொதிக்க கொதிக்க நல்லா வந்து ஒரு கலர் கிடைக்கும். நீங்கள் முடிஞ்சால் இந்த செம்பருத்தி இலைகளை நல்லா கசக்கிட்டு கூட உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கையில் வச்சு கசக்குனிங்கன்னா நல்ல ஒரு அதாவது வழுவழுன்னு வரும். அந்த மாதிரி வந்தால் கூட தாராளமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பொங்கி ஊற்றாத அளவுக்கு இதை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. கலர் பாருங்கள், கொதிக்க கொதிக்க நல்லாவே சேஞ்ச் ஆகி வருது. நீங்கள் முழுசாக கருஞ்சீரகத்தை ஆட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பொடி பண்ணிவிட்டு ஆட் பண்ணும்பொழுது நல்லா வந்து உங்களுக்கு கலர் கிடைக்கும். பாருங்கள் எந்த மாதிரி கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு. நீங்கள் நினைக்கலாம் செம்பருத்தி இலைகள் சேர்த்தா வழுவழுன்னு இருக்கும் அப்படின்ட்டு. அப்படிலாம் இருக்காதுங்க. நார்மலாக டிகாஷன் ரெடி பண்ண மாதிரி தான் இருக்கும். நல்லா கொதிச்சு இப்போ பாருங்கள் கொஞ்சம் சுண்டிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். போதும் நமக்கு. செம்பருத்தி இலைகள் நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நீங்கள் இதை வந்து கொதிக்க வச்சுக்கணும். இப்போ பாருங்கள் நல்லாவே வெந்துருச்சு. கலரும் நல்லா ஒரு டார்க் கலரில் வந்துருச்சு. இப்போ நான் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். இதை வந்து ஆற வச்சுட்டு நம்ம இதை ஒரு பவுலில் நம்ம வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, நல்ல ஒரு டார்க் பிளாக் கலருக்கு வந்திருக்கு. இந்த டிகாஷன் வந்து ரெடி பண்ணுறதுக்கு நீங்கள் இரும்பு கடாயிலேயே நீங்கள் ரெடி பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நல்லா வந்து கலர் கிடைக்கும் உங்களுக்கு. நம்ம எல்லாமே வந்து பொடியாக தான் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் அந்தளவுக்கு வேஸ்ட் இருக்காது. செம்பருத்தி இலைகள் மட்டும்தான் நமக்கு வேஸ்ட்டாக போகும் வெளியில். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு டிகாஷன் வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நல்ல ஒரு பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள். இப்போ நாம் அடுத்து ஹேர் டை தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதில் வந்து ஒரு சில முக்கியமான பொருளை ஆட் பண்ணி இந்த டையை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இரும்பு கடாயை நான் எடுத்துக்கிறேன். ஆல்ரெடி நான் யூஸ் பண்ண இரும்பு கடாயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் எடுத்துக்க போகிறேன். இப்போ இதில் வந்து ஒரு சில பொருள்களை ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது ஆம்லா பவுடர். அடுத்து நாம் இதில் சேர்க்க போகிறது என்னென்னா பிரிங்கராஜ் பவுடர். அது வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நெல்லிக்காய் பவுடர் எடுக்கிறோமோ அதே அளவுக்கு நீங்கள் பிரிங்கராஜ் பவுடரும் எடுத்துக்கோங்க. அளவுகள் ரொம்ப முக்கியம். இதே அளவுகளில் எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது என்னென்னா மருதாணி பொடி தான் சேர்க்க போகிறோம். அது வந்து நான் 2 ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடி எடுத்துக்கிறேன்.
இது எல்லாமே நல்லா நம்ம முடியை வந்து கருமையாக மாற்றி கொடுக்கக்கூடியது. மருதாணி பொடி மட்டும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரௌன் கலர் தான் வரும். நெல்லிக்காய் பொடியும் பிரிங்கராஜ் பவுடரும் நம்ம சேர்த்துருக்கிறதுனால, அதாவது பிரிங்கராஜ் பவுடர்னால் வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி, அதை தான் நம்ம சேர்த்துருக்கோம். சேர்த்துருக்கிறதுனால நல்லா வந்து உங்களுக்கு கலர் வந்து நல்லா டார்க்காக பிளாக்காக மாறும். நம்ம முடியையும் நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு இந்த நம்ம எடுத்து வச்சுருக்க டிகாஷனை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ஊற்றிடாமல் அளவாக தேவையான அளவு மட்டும் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஸ்மூத்தான பேஸ்ட்டாக நமக்கு கிடச்சிருச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம உடனே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா நமக்கு வந்து ரிசல்ட் அந்த அளவுக்கு கிடைக்காது. அதனால் இதை வந்து ஓவர் நைட் நான் வச்சுட்டு தான் எடுத்து யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் எப்படியும் குறைஞ்சது 5லேருந்து 6 மணி நேரம் இதை வந்து நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா வந்து கலர் பிடிக்கும் நம்ம ஹேரில். இப்போ நம்ம தேவையான அளவு லிக்விடு ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நான் ஓவர் நைட் வைக்க போகிறேன். இப்போ மூடியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஓவர் நைட் ஆயிடுச்சு. நான் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நம்ம வைக்கும் பொழுது நல்லா வந்து அயன் கடாயில் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி தான் நம்ம வச்சுருந்தோம். அதனால் நல்லா ஃபுல்லாகவே கலர் ஒரே மாதிரி சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நீங்கள் தேவைப்பட்டால் கூட இடையில எடுத்து எடுத்து மிக்ஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா ஒரு இந்த மாதிரி ஒரு கலர் கிடைக்கும் நமக்கு. எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா ஸ்மூத்தான ஒரு ஹேர் டை வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இதை வந்து நீங்கள் மாதத்தில் ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் முடியெல்லாம் நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆக்கி கொடுக்கும். எப்படி இருக்குது பாருங்கள் கன்சிஸ்டன்சி. இப்போ இது எல்லாத்தையும் நான் ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிடுறேன். எவ்வளோ சூப்பராக நல்லா வந்து கலர் வந்து எப்படி சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமேட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணால் தான் உங்கள் வெள்ளை முடியெலாம் டோட்டலாக பிளாக்காக சேஞ்ச் ஆகும். இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் அப்ளை பண்ணும்போது அடியில் வளர்ந்து வர முடிகள் தான் வெள்ளையாக இருக்கும். மற்றபடி கருப்பான முடி கருப்பாகவே தாங்க இருக்கும். அந்தளவுக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும்.
நமக்கு வந்து ஒரு நேச்சுரலான ஹேர் டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஹேர் டையை வந்து யார் வேணாலும் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு கூட இதை வந்து அப்ளை பண்ணி விடலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கண்டிப்பாக வராதுங்க. அதேமாரி நிறைய பேத்துக்கு நிறைய விதமான அலர்ஜிகள் வருது. கெமிக்கல் ஹேர் டை அப்ளை பண்ணுறதுனால ஏகப்பட்ட அலர்ஜி, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிடுது. அந்த மாதிரி நம்ம பிரச்சனையில் மாட்டிக்காமல் இந்த மாதிரி ஒரு ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேர்லாம் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் முடியெல்லாம் நல்ல கருமையாக ஒரு நேச்சுரல் பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். ஒன்ஸ் வந்து நமக்கு அலர்ஜி வந்துருச்சுன்னா அப்புறமேட்டு போகவே போகாது. அதனால் எப்பயுமே நம்ம நேச்சுரலாக எதுவுமே பயன்படுத்தினா தான் நமக்கு நல்லது. கெமிக்கலை வந்து பயன்படுத்தி அதனால் ப்ராப்ளத்தை நம்ம இழுத்துக்கக்கூடாது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்கள் டோட்டல் வெள்ளை முடியும் நல்ல பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். உங்களுக்கு நரை முடிகளே வராது. இளநரைகள் இருந்தால் கூட அதையும் சரி பண்ணிடும். அந்தளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ஹேர் டை தான் இது. எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்குது பாருங்கள், சூப்பராக வந்திருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். எனக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு ஹேர் டை வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை ப்ரிப்பேர் பண்ணி அவங்க ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு சொன்னாங்க, எனக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு, என்னோட டோட்டல் வெள்ளை முடியும் நல்ல கருமையாக மாறி இருக்கு மேடம், ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நிறைய பேர் நிறைய விதமாக கமெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் நிறைய வந்து நெகட்டிவ் கமெண்ட் தான் வருது. ஏன்னா ஒரு டைம் அப்ளை பண்ணிவிட்டு அவங்க வந்து உடனே ரிசல்ட் சொல்லிடுறாங்க. எந்த ஹேர் டைமே உடனேக்குடனே நம்ம முடியை வந்து கருமையாக மாற்றாது. ரெகுலராக அதை வந்து ஃபாலோ பண்ணால் தான் நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும். இது வந்து கெமிக்கல் ஹேர் டை கிடையாது, நேச்சுரல் ஹேர் டை. அதனால் தொடர்ந்து இதை பயன்படுத்தினா தான் நமக்கு நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். கண்டிப்பாக அதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்துங்க, உங்கள் முடியை வந்து சூப்பராக மாற்றி கொடுக்கும். இப்போ இந்த ஹேர் டையை என்னுடைய ஹேரில் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ண போகிறேன். இதை வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஹேரை வந்து ஆயில் இல்லாத ஹேராக வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம முடியில் வந்து நல்லா பிடிக்கும். இதை வந்து மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஹேர் டை என்னுடைய ஹேரில் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். பாருங்கள், ஆயில் இல்லாத ஹேரில் தான் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணியிருக்கேன். நல்லா 2 ஹார்ஸ் அல்லது 3 ஹார்ஸ் விட்டுட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு உங்கள் ஹேரை வந்து வாஷ் பண்ணுங்கள். நார்மல் வாட்டர்லேயே வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு ஒரு அன்ஈஸியாக ஃபீலாக இருந்தால் நீங்கள் வந்து ஷாம்பு அல்லது மைல்டு ஷாம்பு அல்லது சீகக்காய் யூஸ் பண்ணி ஹேரை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. உடனே பண்ணாதீங்க. ஒரு 2 டேஸ்க்கு அப்புறமேட்டு ஷாம்பு சீகக்காய் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends.